முதல் போட்டியை துவங்கி வைக்கும் மண்ணின் மைந்தரான திரு எம் நம்பு சக்கராப்பா டீலர் அவர்களையும் ஜேக்கப் பர்னபாஸ் ஜான்ஸ் காலேஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
தாய்மார்கள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த
தாய்மார்கள் கைத்தட்ட வேண்டும்.
அண்ணன் Jacob Barnabas vice principal Johns கல்லூரி அவர்களுக்கு 14வது வார்டு கவுன்சிலர் பாலசரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். மேலும் எங்களுக்கு நடுவர் அன்பளிப்பு வழங்கிய எம் நம்பி சக்கராபால் டீலர் அவர்களுக்கு சரண்யா ஸ்டோர் உரிமையாளர் சூப்பர் சுபாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நான்காம் ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டியின் முதல் போட்டி இளையநயினார்குளம் VS தண்டர் பாய்ஸ் ஏர்வாடி.
பாயிண்ட் கரெக்டா பாத்துக்கோங்க. வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்யாவிட்டால் 32 அணிகள் மட்டும்தான் வச்சிருக்கிறோம். 32 அணியை தாண்டி விட்டால் உங்கள் அணிகள் விளையாட முடியாது என்று வாங்க மாட்டோம். வந்திருக்கும் அணிகள் உங்களுடைய அணியை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க பதிவு செய்யாமல் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. டைம் தான் போயிட்டே இருக்கும்.
அருமையான ஆட்டம். முதல் வெற்றி புள்ளி தண்டர் பாய்ஸ்க்கு. நான்காவது ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி போட்டியின் முதல் வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட்.
சரி,
இளையநயினார்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான ஒரு ஆட்டம். தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
இரண்டாம் போட்டியாக ஃபயர் பாய்ஸ் பேட்டை SS புரம் ஏர்வாடி. உங்கள் இரு அணிகளும் உங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். இரண்டாம் போட்டியாக ஃபயர் பாய்ஸ் பேட்டை SS புரம் ஏர்வாடி. உங்கள் இரு அணிகளும் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
32 அணிகள் மட்டுமே அனுமதிக்கப்படும். நீங்க எவ்வளவு தூரமா இருந்து நீங்க வந்தாலும் கூட பரவாயில்ல, அனுமதிக்கப்படாது. நீங்க இருந்தீங்கன்னா என்ட்ரி பண்ணிருக்காங்க டீம்.
50 டீம் 60 ஏன்னா ஒரு கிரவுண்ட் மேட்ச் தான் இருக்கும். உள்ளூர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே விளையாட முடியும்.
அருமையான ஆட்டம். தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு 2 வெற்றி புள்ளிகள். 5-1. 2 வெற்றி புள்ளி 2.
ஓரமா இருங்க. சப்ஜெக்ட்
தண்டர் பாய்ஸ் 5, இளையநயினார்குளம் 1. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை பதிவு செய்து கொள்ளவும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு. 6 வெற்றி புள்ளிகள், இளையநயினார்குளம் 1.
SS புரம்.
சூப்பர் டேக்கல். 2 வெற்றி புள்ளிகள் இளையநயினார்குளம் அணியினருக்கு.
அருமையான முயற்சி, அருமையான முயற்சி. பிச்சர் போட யாரு?
3 வெற்றி புள்ளிகள் சூப்பர் ரைட் இளையநயினார்குளம் அணியினருக்கு 3 வெற்றி புள்ளிகள்.
அருமையான வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியினை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இரு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. சூப்பர் டேக்கல். அருமையான வெற்றி புள்ளி. என்ட்ரி பண்ணா மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ணப்படும். இல்லைன்னா உங்க டீம் டீல்ல தான் இருக்கும். அதுவும் 32 டீம் மட்டும் தான் வச்சிருக்கோம். நீங்க லேட் பண்ண லேட் பண்ண லேட் ஆகிற டீமை எடுக்க முடியாது, எங்களால நடத்தவும் முடியாது. அதனால 32 டீம் மட்டும் தான் எங்களால வைக்க முடியும். அடுத்த மேட்ச் இரு அணிகளும் முதல் அழைப்பு தயார் நிலையில் இருக்கவும்.
இளையநயினார்குளம் 8, தண்டர் பாய்ஸ் 7.
நீங்க டீம் என்ட்ரி பண்ணும்போது உங்க பிளேயர்ஸ் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க. இதோ மேரி மேரி அவரோட சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மேரி அருமை, அருமையான முயற்சி, அருமை. சூப்பர் டேக்கல் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. சூப்பர் டேக்கல் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமையான 2 வெற்றி புள்ளி. ஒரு ஆள் இறங்கணும். இதோ மணி மணிவண்ணன் இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். நல்ல நல்ல முயற்சி, நல்லது. வீரர் பிடிபட்டார். வழியில நிக்கிறவங்க அண்ணாச்சி கொஞ்சம் ஓரமா இருங்க. அடுத்த டீம் உள்ள வந்துட்டு இருக்கோம். கெஸ்டும் நிறைய பேர் உள்ள வருவாங்க. வழியில நிக்காதீங்க. அருமை, வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி. அதனை அடுத்து விஸ்வாசபுரம் திருமல்லாபுரம்.
இளையநயினார்குளம் 10, தண்டர் பாய்ஸ் 9. கடைசி 4 நிமிட ஆட்டம், ஒரு வெற்றி புள்ளி மட்டுமே வித்தியாசம்.
அருமை அருமை.
இளையநயினார்குளம் 2 + 1 3 points.
Time out.
இளையநயினார்குளம் 13. இளையநயினார்குளம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இளையநயினார்குளம் 14, தண்டர் பாய்ஸ் 9.
Fire boys Pettai Samathuvapuram அணிகள் நீங்க வாம பண்ணி ரெடியா இருக்கலாம். மெல்ல மெல்ல.
Future point. இளையநயினார்குளம் 15, தண்டர் பாய்ஸ் 10. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அருமையான டேக்கிள். தண்டர் பாய்ஸ்க்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 11-15. பரவாயில்ல, நல்ல ரைடு. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை பதிவு செய்து கொள்ளவும். முதலில் வரும் 32 அணிகளுக்கு மட்டுமே அனுமதி.
டீம் வந்து நீங்க என்ட்ரி கொடுத்தீங்கன்னா பைசா என்ட்ரி பண்ணனா நீங்க பைசா கொடுத்தா மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ண போறோம்.
இளையநயினார்குளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. 16-11. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். 5 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். 2 வெற்றி புள்ளிகள். அருமையான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள் தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு. தண்டர் பாய்ஸ் 13, இளையநயினார்குளம் 16. 13க்கு 16. அருமையான ரைடு. இளையநயினார்குளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. 17-13. கடந்த முறை நடைபெற்ற முன்னணி கபாடி போட்டியில் சிறப்பாக விளையாடி மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற தோப்பூர் அணியினரை வருக வருக என வரவேற்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அருமையான ஆட்டம். தண்டர் பாய்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இதனை அடுத்து ஃபயர் பாய்ஸ் பேட்டை.
அருமையான ஆட்டம், அருமையான 2 வெற்றி புள்ளிகள்.
இதனை அடுத்து ஃபயர் பாய்ஸ் பேட்டை சமத்துவபுரம் FSS Samathuvapuram.
17க்கு 17, 17க்கு 17. Time out. 17க்கு 17.
வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யப்பட வேண்டும்.
அருமையான ஆட்டம். Bonus plus 2 point, 3 points இளையநயினார்குளம் அணியினருக்கு. இளையநயினார்குளம் அணியினர் வெற்றி பெற்றனர்.
இளையநயினார்குளம் ஏ அணியினர் வெற்றி பெற்றனர். வாழ்த்துக்கள். போராடி.